எந்த ஒரு சொற்களையும் உதட்டளவில் சொல்லாமல் உள்ளத்திலிருந்து மறைக்காமல் சொல்லக்கூடிய துலாமில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக ஒருவர் சொல்வார்கள், எந்த ஒரு வார்த்தையும் உதட்டால சொல்லாத உள்ளத்திலிருந்து சொல்லு என்பார்கள். ஆனால் இவர்களுக்கு மட்டும் அப்படி சொல்ல தேவையே இல்லை. சாதாரணமாக எந்த ஒரு சொல்லாக இருந்தாலும் சரி, இந்த துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உள்ளதை சொல்வேன் சொன்னது செய்வேன் வேறொன்று தெரியாது, உள்ளத்தில் இருப்பதை வார்த்தையில் மறைக்கும் கபடம் தெரியாது. இது சாதாரண பாட்டு வரிகள் மட்டுமல்ல, இவர்களுடைய வாழ்க்கை வரியாகும். இந்த ராசியில் பிறந்தவரின் குழந்தைகள் ஏதாவது தவறு செய்து வந்தால் அவர்களுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணிட மாட்டார்கள். முதலில் நீ என்ன செய்த சொல் என்றுதான் அந்த குழந்தையிடம் கேட்பார்கள். ஆக தன்னுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, தன்னுடைய தாயாக இருந்தாலும் சரி, தன்னுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, நீதிக்கு பின் பாசம் என்ற சொல் இருக்கிறது அல்லவா, அந்த சொல்லுக்கு சொந்தக்காரர்களே இவர்கள் தான். சாதாரண மற்றவர்களெல்லாம் தன்னுடைய சொந்தக்காரர்களை யாராவது அடித்து விட்டால் இவர்கள் உடனே போய் அடித்து விடுவார்கள், ஏன் என்று கூட விசாரிக்க மாட்டார்கள். ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் அப்படி இல்லை. தன்னை சார்ந்தவர்கள் தப்பு செய்திருக்கிறார்களா, தப்பு செய்யாமல் அடி வாங்கிட்டார்களா என்று தெரிந்துதான் அவர்கள் சப்போர்ட் பண்ணுவார்கள். இவர்களுடைய சின்னமே தராசு சின்னம். அந்த தராசு எந்த நிலையிலும் சமநிலையில் தான் இருக்கும். போராத காலத்தில் அதர்மம் ஒரு வெயிட்டாக இருக்கலாம் ஒரு சைடு தராசில், ஆனால் மீண்டும் தர்மம் தான் ஜெயிக்கும் என்ற இலக்கை கொண்டவர்கள், உயர்ந்த உள்ளம் கொண்டவர்கள் இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள். ஒருவர் தன் வாழ்நாளில் எவ்வளவுதான் உன்னதமாக நடந்து கொண்டாலும் அவர்கள் ஏன் வீண் பழிக்கு ஆளாகிறார்கள், தன் வாழ்நாளில் ஏன் கஷ்ட நஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்று எண்ணி பார்க்கும் பொழுது, சரி ஒரு ஜோதிடம் பார்த்தால் நம்ம நிலைகளை சரி பண்ணிக்கலாம் என்று முற்படும் பொழுது சாதாரண ஜோதிடமார்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், தசா புத்திக்கு ஏற்ப இந்த பூஜை செய்யுங்கள், இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க என்று பரிகாரம் சொல்வார்கள். பரிகாரம் சொல்வது தவறில்லை, கோயில் சென்று பூஜைகள் நடத்துவது தவறில்லை. ஆனால் ஒரு முழுமையான விஷயத்தை தெரிந்து கொண்டு அதன் பிறகுதான் அதில் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் ஒரு பர்சனல் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. நாம் அனைவரும் இனத்தால் ஒருவர், ஆனால் குணத்தால் வேறுபடுகிறோம். குணம் என்பதுதான் நம்மளுடைய தனி பாக்ஸ். அதனால்தான் ஒருவர் நினைப்பதை இன்னொருவர் கண்டுபிடிக்க முடியாது. வேணுமென்றால் கெஸ் பண்ணலாம், அவ்வளவுதான். ஒருவருடைய எண்ணங்களை அடுத்தவர் துல்லியமாக எண்ண முடியாது. ஒரு துலாம் ராசி எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த துலாம் ராசி கட்டத்திற்கு 30 டிகிரிகள் இருக்கிறது. ஒரு ராசி கட்டத்தின் இந்த முனையிலிருந்து அந்த முனை வரை 30 நாட்கள் சூரியன் ஒவ்வொரு டிகிரியாக கடந்து செல்வார். 1ஆம் தேதி துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கும் அதுவே 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி எடுத்து 30, 31ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் அதே துலாம் ராசி வரும். ஆக 1ஆம் தேதியில் பிறந்த துலாம் ராசிக்கும் 30, 31ஆம் தேதி பிறந்த துலாம் ராசிக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கும். நாம் அனைவரும் இனத்தால் ஒருவராக இருக்கிறோம், குணத்தால் வேறுபடுகிறோம். அந்த குணம் என்பது நம்மளுடைய ஆட்டிடியூட்டாகவும் நம்மளுடைய எண்ணம் செயற்பாடாகும். நம்மளுடைய எண்ணங்கள் நட்சத்திர வாயிலாகத்தான் உதயமாகிறது. ஒருவருக்கு எந்த மாதிரி தசாபதி நடந்தாலும் சரி, ஏழை நடந்தாலும் சரி, கண்டக சனியாக நடந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால் வாழ்வில் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் நீங்கள் ஈஸியாக கடக்க முடியும். அது மட்டுமல்ல, பரிகார பூஜை செய்தும் எந்த பயனும் அடையவில்லை என்று உங்களுக்கு மன வருத்தத்தோடு இருக்கிறவர்கள் இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நீங்கள் சரி செய்து கொண்டால் உங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கட்டும், உங்களுடைய துவாவாக இருக்கட்டும், உங்களுடைய ஜெபமாக இருக்கட்டும், உங்களுடைய வேண்டுதலையாக இருக்கட்டும். ஏன் இதை இவ்வளவு விரிவாகமா பிரித்து சொல்கிறோம் என்றால், அவரவர் பாஷையில், அவரவர் மொழியில், அவரவர் இனத்துப்படி நாம் கடவுளை சிறுவயது முதலே வணங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு கிறிஸ்தவர் என்றால் நாம் ஜெபம் செய்கிறோம். அதுவே நாம் முஸ்லிம் என்றால் தொழுகை கொள்கிறோம், நியத்து வைத்துக் கொள்கிறோம். அதுவே நாம் இந்து சமுதாயத்தில் பிறந்திருந்தால் பிரார்த்தனை செய்கிறோம், வேண்டுதலை வேண்டிக் கொள்கிறோம். சொற்கள் வேறே தவிர நம்மளுடைய செயற்பாடுகளும் இலக்கும் ஒன்றுதான். ஆக மொத்தம் அவரவர் தெரிந்த வழியிலும் மொழியிலும் இறைவனை நாம் வணங்கிக் கொண்டுதான் இருக்கிறோம். இறைவனுக்கு நாம் அடிமையாகத்தான் இருக்கிறோம். நமக்கு மேல ஒரு அமானுஷ சக்தி இருக்கிறது, அதுதான் இறையருளாக திகழ்கிறது. அந்த இறையருளை எத்தனையோ பேர் சொந்தம் கொண்டாடி தன் உயிரையே போக்கிக் கொள்கிறார்கள். ஒருவர் அல்லாதான் என்னுடைய சொந்தம் என்கிறார், ஒருவர் இயேசுதான் என்னுடைய சொந்தம் என்கிறார், ஒருவர் சிவன் தான் என்னுடைய சொந்தம் என்கிறார். இறையருளாக இருக்கட்டும், பிரபஞ்ச உந்துதல் சக்தியாக இருக்கட்டும், அனைவருக்கும் சமமானதுதான். இதில் யாருக்கும் சொந்தம் கொண்டாட உரிமை இல்லை. ஆனால் அது தெரியாமல் சிறு வயது முதல் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எங்க கடவுள்தான் வானம் பூமி படைத்தார் என்று சொல்வார்கள். அதை நாம் சிறு குழந்தையிலிருந்து நம்பிக்கொண்டுதான் வருவோம். ஆனால் நமக்குன்னு என்று ஒரு பகுத்தறிவு, ஒரு நாலேஜ் வளர்ந்த பிறகு ஒண்ணு இங்க இருக்கு, மீதி இரண்டு எங்க இருக்கு என்று நாம் தொலாவக்கூடிய நிலைகள் ஏற்படும். இந்த மூன்று பேர் சொன்ன வானம் பூமி எங்கே? மூன்று சூரியன் இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இருப்பது ஒரு சூரியன், ஒரு பூமி தான். அதில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதி உன்னதமான ஜோதிடக்கலை மூலமாக பகுத்தறிவை வளர்த்திக் கொள்ள வேண்டுமே தவிர மூட நம்பிக்கையை வளர்த்திக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த உதாரணம் உங்களுக்கு எடுத்து வைக்கிறோம். வெறும் பரிகார பூஜையில் மட்டும் நம் நிலைகள் மாறிவிடும் என்று நினைப்பது அறிவா அறிவில்லாததா என்று நீங்களே உணர்ந்து கொள்ளுங்கள். ஆக பரிகாரம் செய்தும் நமக்கு நிலை ஏன் மாறவில்லை என்றால், உங்களுக்கு இந்த மூன்று விஷயம் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வேண்டுதல் கூட நிறைவேறும். நீங்க கடவுளை எந்த நேரத்தில் வணங்க வேண்டும் என்று உங்களுக்கு என்று ஒரு பர்சனல் நேரம் இருக்கிறது. நீங்க எந்த நேரத்தில் பிச்சை இடணும் என்று உங்களுக்கு என்று ஒரு பர்சனல் நேரம் இருக்கிறது.
உங்களுடைய நெகட்டிவான நேரத்தில் நீங்கள் பிச்சையிட்டால் உங்களுக்கும் அந்த கஷ்டம் ஏற்படும். உங்களுடைய பாசிட்டிவான நேரத்தில் நீங்கள் பிச்சையிட்டால் மீண்டும் மீண்டும் பிச்சையிடுவதற்கு நீங்கள் தகுதியாக ஆகுவீர்கள். இது பிச்சைக்கு மட்டுமில்லை, நீங்கள் கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நெகட்டிவான நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கிவிட்டால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் செயல்படுவீர்கள். ஆனால் அந்த கடன்காரனை கண்டு நீங்கள் ஒழியக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஏனென்றால் நீங்கள் நெகட்டிவான நேரத்தில் கடன் வாங்கினால் அவருக்கு திருப்பி உங்களால் செலுத்த முடியாது, உங்களுடைய நாணயம் கெட்டுவிடும். நீங்க எவ்வளவு பெரிய உயர் இடத்தில் இருந்தாலும் அவர் உங்களை சட்டை பிடித்து விடுவார். இரவு என்றால் பகல் உண்டு, இன்பம் என்றால் துன்பம் உண்டு, பாசிட்டிவ் நேரமும் உண்டு, நெகட்டிவ் நேரமும் உண்டு. நாட்களும் கோள்களும் செய்யாத விஷயத்தை எவராலும் செய்ய முடியாது. ஆக இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டால், தெரிந்து கொள்வது மட்டுமில்ல, அதை சரி செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம் எண்ணம் போலதான் வாழ்க்கை அமையும். நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய ஆட்டிடியூட்டும் எப்படி இருக்கிறதோ அதுவாகவே நாம் மாறுவோம். அதற்கு உதாரணமாக உங்களுடைய திருநாமம், உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஐடி உங்களுடைய பெயர். நீங்க இறந்தாலும் கூட உங்களுக்கு நிலைத்து நிற்பது உங்கள் பெயர் தான். அப்படிப்பட்ட பெயர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், உங்களுடைய பிறப்பின் அலை இயக்கத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க எந்த நாட்களில் எந்த நேரத்தில் எவ்வளவு அலை இயக்கத்தில் டிகிரி செல்சியஸில் பிறந்திருக்கிறீர்களோ அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் திருநாமம் உங்களுக்கு அமைந்திருக்க வேண்டும். சிலருக்கு நம்ம பெற்றோர்கள் வைக்கிற பெயர் நமக்கு சரியாக பொருந்திவிடும். அவர்களெல்லாம் எந்த பூஜை புனஸ்காரம் செய்ய தேவையில்லை, அவர்கள் ஜோதிடமே பார்த்துக் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு அடுத்தடுத்து நடப்பதெல்லாம் ஒரு சில நெகட்டிவ் மட்டும் நடக்கும், பாசிட்டிவ் 80% இருக்கும். அதனால் அவர்களால் கோயில் குளத்துக்கு கூட போக தேவையில்லை. ஏனென்றால் அது பூர்வ புண்ணிய பலனாக இந்த ஜென்மத்தில் பிறந்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் இன்னும் அதிகப்படியாக கோயில் குளத்துக்கு சென்றோ நல்ல தான தர்மம் சென்றோ நல்லதை விதைத்தார்கள் என்றால் மீதமுள்ள அந்த 20% அடுத்த ஜென்மத்தில் 100% இன்னும் உன்னதமாக பிறப்பார்கள். ஆனால் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் எவ்வளோ பேர், ஒரு சிலர் மட்டுமே நன்மை செய்கிறார்கள் தவிர மீதி 80% பேர் நான் யார் தெரியுமா, நான் எப்படி உள்ளவன் தெரியுமா, என்னுடைய பரம்பரை என்னன்னு தெரியுமா, நாங்களாம் பரம்பரை பரம்பரை ராஜ பரம்பரை என்றெல்லாம் மார்த்தட்டி கொண்டு ஏழையா இருப்பவர்களை ஏளனமாக பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களெல்லாம் அடுத்த ஜென்மத்தில் அதீத கஷ்டப்படுவார்கள். உடனே நான் என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியல, இந்த ஜென்மத்தில் இவ்வளவு கஷ்டப்படுறேன் என்றெல்லாம் வருத்தப்படுவார்கள். அதனால்தான் நம் முன்னோர்கள் காலங்காலமா சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், past and present and future. முன் ஜென்மத்தை பற்றி நமக்கு தெரியாது, பின் ஜென்மத்தில் என்னவா பிறக்க போறோம் என்று தெரியாது. ஆனா இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்பது நிஜம். முன் ஜென்மத்தில் நம்ம வாழும் பொழுது இந்த ஜென்மத்தில் நமக்கு என்ன தேவை என்று தெரியாமல் வாழ்ந்து விட்டோம். ஆனால் அடுத்த ஜென்மத்துக்கு தேவையான விஷயங்களை இந்த ஜென்மத்தில் நம்ம சம்பாதிக்க வேண்டும். சம்பாதிக்க வேண்டும் என்றால் பொருள், பணம் இதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நம்ம வயதான காலத்தில் நம்ம இறுதி வரைக்கும் கூட வரும். ஆனால் இறுதிக்கு பிறகு நாம் செய்த புண்ணியங்கள் தான் அடுத்த ஜென்மத்துக்கு சேரும். ஆக யாராக இருந்தாலும் உடலுக்கு மட்டும் வாழாமல் உள்ள இருக்கிற உயிருக்காகவும் வாழ வேண்டும்.
அதனால்தான் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். ஒன்று உங்களுடைய பெயர், இரண்டாவது உங்களுடைய கையெழுத்து, மூன்றாவது உங்களுடைய திருமண நாட்கள். பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லையே தவிர நாம் இன்னொரு பிறப்பை படைக்கும் அளவுக்கு தகுதியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். ஒருவர் கஷ்டப்படும் போது என்ன பெற்றோர்கள் எந்த நேரத்தில் என்னை பெற்றார்கள் என்று தெரியலை, நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் என்று மனதளவில் பாதிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் தான் இன்னொரு பிறவை பெற்றெடுக்க போகிறோமே, அது எப்படிப்பட்ட நாட்களில் ஒன்று சேர வேண்டும் என்று யாரும் சிந்திப்பதில்லை. ஒரு சிலர் சொல்லலாம், நான் ஜாதகம் பார்த்தான் கல்யாணம் பண்ணேன், அப்படியே இவ்வளவு கஷ்டப்படுறேன் என்று. ஜாதகம் பார்ப்பதிலும் சிலர் கோளாறு பண்ணி விடுகிறார்கள். பொதுவாக எந்த தொழிலும் உன்னதமானவர்களும் உண்டு, போலியானவர்களும் உண்டு. ஒரு சிலர் சில சிம்டம்ஸை மட்டும் தெரிந்து கொண்டு தொட்டதுக்கெல்லாம் பரிகார பூஜை என்று மனதை அலைக்கழிக்க விட்டு விடுவார்கள். இவர்களும் பரிகாரம் செய்து எந்த பிரயோஜனமும் இல்லை என்று ஜோதிடத்தின் மேல் இவர்களுக்கு வெறுப்பு வரும். ஜோதிடம் என்பது வெறும் பரிகார பூஜைக்குள் மட்டும் கட்டுப்படுவதல்ல. யாருக்கெல்லாம் ஒருவருக்கு சரியாக பெயர் அமைந்திருக்கிறதோ, யாருக்கெல்லாம் ஒருவருக்கு சரியாக கையெழுத்து அமைந்திருக்கிறதோ, யாருக்கெல்லாம் திருமண நாட்கள் சரியாக அமைந்திருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் பூஜை செய்தாலும் பரிகாரம் செய்தாலும் தொழுதாலும் அவர்கள் துவா கேட்டாலும் அதெல்லாம் நேர்த்தியாக பலிக்கும். காசி ராமேஸ்வரம் போய் விழுந்தாலும் சரி, மக்கா மதினா போய் தொழுதாலும் சரி, இன்னும் எண்ணற்ற புனித கோயில்களில் நீங்க போய் விழுந்தாலும் உங்களுடைய கதறல்களையும் குமரல்களையும் இறைவன் கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான் என்றால் ஒவ்வொருவருக்கும் ஒரு தகுதி இருக்கிறது. பிறக்கும் குழந்தைகளுக்கு அவர் எந்த நேரத்தில் பிறந்திருக்கிறார், கிரக அலைகள் எப்படி இருக்கிறது, அந்த கிரக நிலைக்கு ஏற்ப குழந்தைகளுக்கு பெயர் வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு நெகட்டிவ் குறைவாக இருக்கும், பாசிட்டிவ்கள் நிறையாக நடக்கும். பாசிட்டிவ் நிறையாக நடக்கிற குழந்தை அக்யூஸ்ட் ஆகாது. யாரெல்லாம் அக்யூஸ்ட் ஆகிறார்கள் என்றால் தனக்கு விரக்தியான நிலை நடந்து தன்னுடைய மனசுக்கு எதிராக எல்லா விஷயமும் நடக்கும் போது அவர்கள் தான் விரக்தி நிலையில் அக்யூஸ்ட் ஆகிறார்கள். பிறக்கும் போது யாரும் அக்யூஸ்ட் அல்ல, யானிகள் அல்ல. பிறக்கும் போது ஏதும் அறியாமல் தான் பிறக்கிறோம். ஒவ்வொரு குழந்தையும் மண்ணில் பிறந்த பிறகு 3 மாதம் வரை கண்கள் கூட நிலையாக இருக்காது. 3 மாதம் கழித்த பிறகுதான் நிழல் போல நாம தெரிய வரும். அதன் பிறகுதான் இவர்கள் தான் தாய், இதுதான் என் மதம், இதுதான் என் மொழி என்று ஒவ்வொன்றாக தான் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆக பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு விஷயத்தை நாம் கற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். படித்தவன் தானே உனக்கு அறிவு இருக்கா என்று கேட்கலாம். படித்தவன் என்றால் அவன் என்ன படித்திருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். படிப்பு என்றால் எண்ணற்ற செக்ஷன் இருக்கிறது. ஒருவர் டாக்டர் படித்தால் அவர் வக்கீல் வேலை செய்ய முடியாது. ஒருவர் இன்ஜினியரிங் படித்தால் அவர் எலக்ட்ரிக் வேலை செய்ய முடியாது. இப்படி ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு செக்ஷன் இருக்கிறது. அதே போல ஜோதிட கலையில் மிக உன்னதமான செக்ஷன் எல்லாம் இருக்கிறது. இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஜோதிட குருமார்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும், அதிக நாலேஜ் வேணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடிய திறமை வேண்டும். ஆக ஜோதிடம் கற்றவர்களெல்லாம் ஜோதிட குருஜி ஆக முடியாது. ஜோதிட குருஜி ஆக வேண்டும் என்றால் குருஜி என்ற போஸ்ட் மகான் என்கிற போஸ்ட் ஆகும். மகான் ஆக வேண்டும் என்றால் வாழ்க்கையினுடைய அரிச்சுவடிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு செக்ஷனையும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். படித்தவன் தான் அரசாங்க அதிகாரியாக ஆக முடியும். ஆனால் படிக்காதவன் அந்த அரசாங்க அதிகாரியவே ஆளக்கூடிய அரசியல்வாதியாக முடியும் என்பது போல சிலர் இந்த ஜோதிட படிப்பை சரியாக படிக்க முடியாமல் தன்னையவே சாமியாக ஆக்கி மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன் என்று நித்யானந்தா பிரேமானந்தா போல எத்தனையோ சுவாமிகள் உருவாகிறார்கள். கொஞ்ச நாட்களில் நான் தான் கடவுள் என்கிறார்கள். இதை நம்பி மற்றவர்கள் தன்னுடைய விரக்தி நிலையில் அவர்களை போய் வணங்குகிறார்கள். இனி அந்த அவல நிலை வேண்டாம். ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த சக்தி உங்களுடைய பெயரும் உங்களுடைய கையெழுத்தும் உங்களுடைய திருமண நாட்களையும் சரியாக அமைத்துக் கொண்டால் அந்த சக்தி சரியாக இயங்குகிறது. இதை இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக எவ்வளவோ சிரமத்துக்கிடையில் இந்த ஆய்வு செய்து இப்ப இருக்கிற யூத்துகளுக்கும் இனி வரக்கூடிய ஜெனரேஷனுக்கும் இந்த ஜோதிடத்தை ஒரு கல்வியாக கொடுக்க முற்பட்டு இருக்கிறது இயற்கை ஜோதிடம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இயற்கை ஜோதிடம் உங்களுடைய ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பின் வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் அறிவிக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் அந்த திட்டத்தில் இணைந்து நீங்கள் பயன் பெறலாம். சாதாரண நம்ம ஒரு ஜாப் அடைவதற்கு குறைஞ்சது 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையாவது படிக்கிறோம். 10ஆம் வகுப்பு மேல செக்ஷன் ரீதியாக என்ன வேலைக்கு போகணும் என்று சூஸ் பண்ணி அந்தந்த டிகிரியை படிக்கிறோம். அதே போல உங்களுடைய கிரக நிலையை நீங்கள் அறிந்து உங்களுடைய பாசிட்டிவான நெகட்டிவான நேரங்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய தலையெழுத்தை குறிக்கக்கூடிய கையெழுத்தையும் உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஐடியாக இருக்கக்கூடிய உங்களுடைய பெயரையும் நீங்கள் இன்னொரு பிறவை பெற்றெடுக்கக்கூடிய தகுதியான திருமண நாட்களையும் இதை வருமுன் காப்போம் திட்டத்தில் இணைந்து இதை மிக நேர்த்தியாக கொஞ்ச நாட்கள் நீங்கள் பயிற்சி எடுத்து விட்டால் உங்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. எந்த பரிகார பூஜை என்றும் நீங்க எப்பேற்பட்ட சாமியார்ட்டி ஏமாற வேண்டிய நிலை இருக்காது. ஏனென்றால் கோயில் குளத்தில் மட்டும் தெய்வங்கள் இருப்பதில்லை, உங்களுடைய எண்ணங்களிலும் உங்களுடைய செயல்களில் தான் தெய்வங்கள் இருக்கிறது என்று காலங்காலமாய் எத்தனையோ அறிஞர்கள் சொல்லியிருக்கார்கள். அதை தான் இயற்கை ஜோதிடம் உங்களுக்கு எடுத்து வைக்கிறது. எந்த நிலையிலும் உண்மையாக வாழக்கூடிய துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவரும் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுடைய கடந்த வாழ்க்கை பற்றி கவலைப்படாமல், ஏற்கனவே திருமணமாகி கடன் சுமையாக ஆனவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மன வருத்தத்தால் டிவோர்ஸ் ஆகக்கூடிய நிலையில் இருந்தாலும் சரி, உயிருக்குயிராக காதலித்தவர்கள் கூட திருமணத்துக்கு பிறகு ஏன் டிவோர்ஸ் ஆகிறது என்றால், உங்களுடைய திருமண நாட்கள் உங்கள் இருவரின் பிறப்பு கிரக நிலைக்கு சரியாக அமையாததால் உங்களுக்கு கடன் ஏற்படுகிறது, மிகப்பெரிய அறுவை சிகிச்சை ஏற்படுகிறது, மிகப்பெரிய இன்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகிறது. இதையெல்லாம் மிக துல்லியமாக இயற்கை ஜோதிடம் புது செக்ஷனில் இந்த ஆய்வை நடத்தி மக்களுக்கு நேர்த்தியாக கொடுத்து கொண்டிருக்கிறது. சாதாரணமாக ஒரு தனிப்பட்ட பெண்ணோட ஜாதகத்தை பார்ப்பாங்க, ஆணோட ஜாதகத்தை பார்ப்பாங்க. ஆனா இவர்கள் இருவரும் இணையக்கூடிய நாட்களில் ஒரு கிரியேட் ஆகிறது. அதை தான் எடுத்து உரைக்கிறது இயற்கை ஜோதிடம். எந்த நாளில் பிறக்கிறோமோ அதன் பிரகாரம் நம் தலையெழுத்து அமையும் என்பார்கள். அதே போல நாம் எந்த நாட்களில் திருமணம் செய்கிறோமோ, நீங்க ஓடி போய் திருமணம் செய்தாலும் சரி, ஊரறிய திருமணம் செய்தாலும் சரி, எந்த நாட்களில் உங்களுக்கு இருவருக்கும் திருமணம் ஆகிறதோ, எந்த நேரத்தில் உங்கள் பாடி எந்த நேரத்தில் இணைகிறதோ அதற்கு தகுந்த குழந்தைதான் உங்களுக்கு பிறக்கும். அப்படி பார்க்கும் பொழுது நெகட்டிவான நேரத்தில் நீங்கள் சேர்ந்து விட்டால் உங்களுக்கு ஊனமுள்ள குழந்தை பிறக்கும். ஊனமுள்ள குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஆண்டவனே நான் என்ன பண்ண பாவம் தெரியல, எனக்கு ஊனமுள்ள குழந்தை பிறக்க வச்சுட்டே என்று வருத்தப்படுவதை விட, புதிதாக திருமணம் செய்ய போறவர்களாக இருந்தால் இயற்கை ஜோதிடம் கூறும் அறிவுரைப்படி உங்களுடைய பிரபஞ்ச சக்திக்கு ஏற்ப உங்கள் இருவருக்கும் தகுந்த நாட்களில் திருமணம் செய்து கொண்டால் பஞ்சமில்லா வாழ்க்கை வாழலாம். நல்ல அதிர்ஷ்டம் உள்ள குழந்தை பிறக்கும். எந்த சூழ்நிலையிலும் கடன்காரனாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. அதே போல மன தைரியம் அதிகரிக்கும். எப்பேற்பட்ட சுனாமி வந்தாலும் சூசைட் நிலைக்கு நீங்கள் செல்ல மாட்டீர்கள். அதே போல உங்களுக்கு நெகட்டிவ் குறைந்து பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். திருமணத்துக்கு அப்புறம் குடிக்க ஆரம்பிக்கிறார், இல்ல திருட ஆரம்பிக்கிறார், இல்ல பொய் சொல்ல ஆரம்பிக்கிறார், ஒரு அக்யூஸ்ட் ஆகிறார் என்றால் அந்த திருமண நாட்கள் அவருடைய கிரக வேல்யூக்கு எதிரான நாட்களில் திருமணம் செய்தால் நிச்சயமாக மிகப்பெரிய ஆக்சிடென்டால கை கால் கூட ஊனமாகிவிடும். இது பிறப்பில் ஒருவருக்கு இருக்கும். அப்படி இருந்தால்தான் அந்த ஆக்சிடென்ட் ஆகும். ஆனா திருமண நாட்களில் அதை சரி செய்ய முடியும். அதாவது நல்ல படித்தவர்களுக்கு ஒரு வேலை வாங்க எப்படி ரெக்கமெண்டேஷன் தேவைப்படுகிறதோ, விதிப்படி அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகணும்னு இருந்தாலும் நல்ல நாட்களில் தேர்வு செய்து திருமணம் செய்து கொண்டால் அதே ஆக்சிடென்ட் ஆகும். ஆனால் கை கால் போகாது, வெறும் செராய்ப்பாடு தப்பித்துக் கொள்ளலாம். மேலோட்டமான புண்ணாவதற்கும் உள்ளே எலும்பு முறிவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. யாருக்கு இந்த மூன்றும் சரியில்லையோ அவர்கள் எந்த விதமான பரிகாரம் செய்தாலும், எப்படிதான் அவர்கள் பூஜை செய்தாலும், எப்படிதான் அவர்கள் தொழுதாலும் அழுதாலும் அவர்கள் கோரிக்கை இறைவனிடத்துக்கு செல்லாது. இதை பற்றி இன்னும் விரிவாக்கமாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் இன்ச் இன்ச்சாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் எல்லாத்தையும் வீடியோ பதிவில் சொல்ல முடியவில்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் வீடியோவில் சொல்ல முடிகிறது.
அவரவர் தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளும் போது உங்களுடைய சக்தி என்ன, அந்த சக்தி தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் என்ன, நீங்க என்ன மாதிரி தொழில் செய்ய வேண்டும், நீங்க எந்த நாளில் பிச்சையிட வேண்டும், நீங்க எந்த நாளில் திருமணம் செய்ய வேண்டும், உங்களுடைய பெயர் அலைகள் எப்படி அமைய வேண்டும், உங்களுடைய கையெழுத்து எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், இதை நீங்கள் சரியாக அமைத்துக் கொண்டால்தான் நீங்கள் முதல் பஞ்சமில்லா வாழ்க்கை வாழ்வீர்கள். நீங்க பஞ்சமில்லாத வாழ்க்கை வாழ்ந்தால்தான் உங்கள் குழந்தையை நல்ல படிப்பு படிக்க வைக்க முடியும். சிலர் சொல்கிறார்கள், எனக்கு வயதாகிவிட்டது, என்னோட குழந்தைகளுக்கு பாருங்கள் என்று. அஸ்திவாரம் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் வீடு பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். பில்டிங் ஸ்ட்ராங்கா இருந்தா தான் மேல பூசக்கூடிய வர்ணங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் ஒரு தாய் தந்தை நல்லா இருந்தா தான் அவங்க பிறந்த குழந்தை நல்லா இருக்கும். அந்த பிறந்த குழந்தை நல்லா இருந்தா தான் அவங்க பேரன் பேத்தி நல்லா இருப்பார்கள். ஆக சில ஜோதிடர்கள் உங்கள் ஜாதகத்தை பார்க்காதீங்க, உங்க பையன் ஜாதகத்தை பாருங்கள் என்று சொல்வார்கள். அது தவறான கருத்தாகும். நம் வாழ்நாள் இறுதி வரை நாம் சாப்பிட்டாக வேண்டும், நம்ம கழிவை நாம் டிஸ்போஸ் பண்ணியாக வேண்டும். ஆக வாழ்நாள் ஒவ்வொரு நாளும் இருக்கும் வரை நம்ம ஜாதகம் செல்லும் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் முடிந்து விட்டது என்று நினைத்தால் அது முடிந்துவிடும். தன் வாழ்நாள் எதையும் நான் முடிப்பேன் என்று லட்சியத்தோடு நீங்கள் புறப்பட்டால் உங்கள் லட்சியத்திற்கு இயற்கை ஜோதிடம் உங்கள் லட்சியத்தை ஊக்குவித்து உங்களை பெருவாழ்வு வாழ வைத்து உங்களுடைய இறப்பு கூட உங்கள் புனிதமான நாட்களில் இறக்க வேண்டும் என சொல்லி, ஏனென்றால் ஒருவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ மீண்டும் அதே நட்சத்திர வாயிலாகத்தான் அவர் பிறப்பார். ஆக இந்த ஜென்மத்தில் என்ன கஷ்டப்படுகிறாரோ அதே போல அடுத்த ஜென்மத்தில் அவர் கஷ்டப்படுவார். யாரெல்லாம் இயற்கை ஜோதிடம் கூறும் அறிவுரைப்படி நெகட்டிவை குறைத்துக் கொண்டு பாசிட்டிவான விஷயங்களை தெரிந்து கொண்டு அதன் பிரகாரமே வாழ்கிறார்களோ, பாசிட்டிவ் கூட கூட பாசிட்டிவ் என்றால் இறை பிராசஸ், இறை பிராசஸ் இயங்கும் நேரம். எந்த மாயமும் இல்லை, எந்த மந்திரமும் இல்லை, எந்த பூஜை புனஸ்காரமும் கிடையாது. எல்லாம் நாட்களும் கோள்களும் அனுசரித்து உங்களுடைய செயல்களை நீங்கள் சரியாக செய்து கொண்டால் கடவுள் உங்கள் உள்ளத்தில் இருக்க ஆசைப்படுவார். கடவுளை தேடி அவரவர்கள் எப்படி எப்படியோ எந்தெந்த மாதிரியோ தொலாவிக் கொண்டு நிம்மதி கிடைக்காமல் கோயில் கோயிலாக துறவரமெல்லாம் செல்கிறார்கள், அகோரியாகலாம் செல்கிறார்கள். இனி அந்த நிலை தேவையில்லை. இந்த மூன்று விஷயம் மட்டும் சரியாக இருந்தால் நீங்கள் துறவரம் செல்ல தேவையில்லை. கடவுள் உங்களிடம் தேடி வருவார். உண்மையான ஆன்மீகவாதி யார் என்றால் தனக்காகவும் தன்னை சார்ந்தவர்களுக்காகவும் யார் உண்மையாக வாழ்கிறார்களோ அவர்களே உண்மையாக ஆகச் சிறந்த ஆன்மீகவாதி என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக ஆய்வு செய்திருக்கிறது. ஆக உண்மைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய துலாம் ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் உங்கள் உண்மையான மனசுக்கு இறையருளோடு வளம் பெற வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.